அப்பாடா, ஒரு வழியா எல்எல்ஆர் எடுக்கிறதுக்கு டெஸ்ட் எழுதியாச்சு. இப்போ அந்த RTO ஆபீசர் ஏடா கூடத்துக்கிட்ட தான் நேர்முக தேர்வா? இதோ இருக்காரே நம்ம RTO ஆபீசர் ஏடாகூடம். பேரே ஏடாகூடம்னு வச்சிருக்காரு. ஆனா கேள்வி எல்லாம் எப்படி ஏடாகூடமா கேட்க போறாரோ தெரியல. சரி கடவுளே, பாப்போம். சார், சார் நீங்க தான் RTO ஆபீசர் மிஸ்டர் ஏடாகூடமா?
எஸ், நான் தான், நானே தான்.
சார், எல்எல்ஆருக்கு டெஸ்ட் எழுதி எல்எல்ஆர் எடுத்துட்டேன். அடுத்து உங்களை பார்த்து நேர்முக தேர்வுல கலந்துக்கிட்டு பாஸ் பண்ணி லைசன்ஸ் எடுக்க வந்திருக்கேன்.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
சரி, நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க கரெக்டா பதில் சொல்லி லைசன்ஸ் கொடுத்துறேன்.
என்னத்த ஏடாகூடமா கேள்வி கேட்க போறானோ கடவுளே. அதுக்குதான் சார் வந்திருக்கேன், கேளுங்க.
ஏமா, நீங்க ஹைவேல 120 கிலோமீட்டர் ஸ்பீட்ல நீங்க உங்க காரை ஓட்டிட்டு வரீங்க. எதிர்க்க உங்க முன்னால ஒரு வயசானவரும் ஒரு பையனும் வேற வேற திசையில இருந்து வராங்க. வலது பக்கம் பெரிய பாறை, இடது பக்கம் ஆழமான பள்ளம். முதல்ல நீங்க என்ன பண்ணுவீங்க?
கேக்குறான் பாரு கேரப்பைய மாதிரி ஒரு கேள்விய.
ரொம்ப சிம்பிள் சார், காரை பள்ளத்துல விட்டுருவேன்.
No no no.
காரை வயசானவர் மேல ஏத்திருவேன்.
அட பாவி சண்டாளா.
கன்ஃபார்மாவா?
Confirm sir. ஏன் சார், நான் ஏதாவது தப்பா கிப்பா சொல்லிட்டேனா?
சொல்றதே தப்பு, இதுல வேற தப்பா சொல்றான்னு கேள்வி வேற. கிளம்பு கிளம்பு முதல்ல.
சார் சார் ப்ளீஸ் ஏதாவது ஒரு குளூ கொடுங்களேன்.
குழு உனக்கு குழு கொடுக்க பதிலா நானே கேள்வி கேட்டு நானே பதில் சொல்லிட்டு உன் லைசன்ஸ் கொடுத்துறேன். சரியா? இது எப்படி இருக்கு ஐடியா?
சார், இதுவும் நல்ல ஐடியாவா இருக்கு சார். Super sir.
பாத்தியாடா கொழுப்ப.
ஏமா, விட்டா நீ என் வேலைக்கு உல வச்சிருக்க போல இருக்கு. முதல்ல இடத்த காலி பண்ணு.
சார், இந்த முறை கரெக்டா சொல்றேன் சார். பையன் மேல ஏத்திருவேன் சார், பையன் மேல ஏத்திருவேன் சார்.
அடங்கொய்யால.
நோ, மறுபடியும் அதே தப்பு.
சார், இந்த தடவை மிஸ்ஸே ஆகாது. கரெக்டா சொல்றேன் பாருங்க, பாறை மேல ஏத்திருவேன்.
பிறவி பைத்தியம்.
திருப்பி திருப்பி ஏடாவிடமா பதில் சொல்றியம்மா.
சார், என்கிட்ட என்னதான் சார் எதிர்பார்க்கறீங்க? இருக்கிறது நாலே பதிலு, அந்த நாளையும் சொல்லிட்டேன், தப்புன்னு சொல்றீங்க. இப்ப நான் பதிலுக்கு எங்க சார் போவேன்?
ஏமா, நீ கரெக்டா பதில் சொல்ல நான் லைசன்ஸ் கொடுத்துட்டு போயிட்டே இருக்க போறேன். இவ்வளவு பதில் சொன்ன நீ ஒரு தடவை கூட நான் பிரேக் போட போறேன்னு சொல்லவே இல்லையம்மா.
அத பத்தி யோசிக்கவே இல்லையே.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.